தமிழக சட்டப்பேரவையில் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரண விவகாரத்தை கண்டித்து அதிமுக எம்எல்ஏக்கள் இன்று கருப்பு சட்டை அணிந்து வந்தார்கள். அப்போது கேள்வி நேரத்தை ஒத்திவைத்துவிட்டு கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விவகாரம் குறித்து விவாதிக்க அனுமதி கோரி அதிமுகவினர் அமளியில் ஈடுபட்டார்கள். சபாநாயகர் அப்பாவு கேள்வி நேரத்துக்கு பின்னர் விவாதிக்கலாம் என தெரிவிக்க அதிமுக எம்எல்ஏக்கள் அவையிலிருந்து வெளிநடப்பு செய்தார்கள். இதனையடுத்து செய்தியாளர்களுக்கு பேட்டி கொடுத்த எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி, கள்ளக்குறிச்சி மக்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இன்று சட்டப்பேரவையில் பேச வேண்டும் என அனுமதி கேட்டும் கொடுக்கவில்லை. ஆகையால் வெளிநடப்பு செய்தோம். மது அருந்தியவர்கள், இறந்தவர்கள், சிகிச்சை பெறுபவர்கள் நிலை என்ன என்பது குறித்து அறிய பேச அனுமதி கேட்டோம். இன்றும் அனுமதி தரவில்லை. 183 பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். 55 பேர் இறந்து உள்ளதாக செய்தி வருகிறது. அரசு மெத்தன போக்கு கடைபிடிக்கிறது. கள்ளச்சாராயத்தால் இறந்தவர்கள் அனைவரையும் வெவ்வேறு காரணங்களால் இறந்ததாக கூறினார்கள். கள்ளச்சாராயம் காரணமில்லை மாவட்ட ஆட்சியர் கூறினார். இதன் காரணமாக கள்ளச்சாராய மரணம் அதிகரித்தது. மாவட்ட ஆட்சியர் கூறிய தவறான தகவல் தான் இறப்பவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து உள்ளது. கூட்டணி கட்சியினர் கள்ளச்சாராய விவகாரம் முதலமைச்சருக்கு தெரியாது என கூறுவது ஏற்க முடியாது. விஷச்சாராய விவகாரத்தில் ஆட்சியரே தவறான தகவல் தந்துள்ளதால் ஆணைய விசாரணை சரியாக இருக்காது. மாநில அரசு விசாரித்தால் மக்களுக்கு நீதி கிடைக்காது என்பதில் சிபிஐ விசாரணை கோருகிறோம். நீதியை நிலைநாட்ட உண்மை குற்றவாளிகளை கண்டறிய சிபிஐ விசாரணை அவசியமாகிறது என அவர் தெரிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.